யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வழியாக லோக்கலில் இருக்கிற கோயிலெலாம் சாமி கும்பிட்டு சிலாதோரணம் பார்த்துட்டு திரும்பியும் Tirupati கோயில்கிட்ட வர்றதுக்கு மணி ஏழரை மணி ஆயிடுச்சுங்க. வந்துட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் பாத்ரூம்லாம் போய் ஃப்ரெஷ்னப்லாம் பண்ணிவிட்டு மெயின் கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புல பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி சாமி கும்பிடுவோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா Tirupati போனவங்களுக்கு தெரியும், சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரப்போ தேங்காய் வாங்கி கற்பூரம் பொருத்தி அந்த தேங்காயை உடச்சிட்டு அந்த உண்டியலில் தேங்காய் உண்டியல்னு தனியாக ஒன்று இருக்கும், அதில் போடுவோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணி இருக்குங்க நைட்டு. எட்டரை மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். நம்ம மொதல் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா பகலில் வெயில் ஓவருங்கிறதுனால கூட்டம்லாம் வர முடியல. ஏன்னா காலையே கீழே வைக்க முடியல, தரையில் வைக்க முடியல, அந்தளவுக்கு ஹீட்டு. இப்போ பாருங்கள் மணி எட்டரை மணி இருக்கும், எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். நாங்களும் கற்பூரம் தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தோங்க. இந்த படிக்கட்டு கீழேயே பார்த்திங்கன்னா தேவஸ்தானம் போர்டே கற்பூரம் தேங்காய்லாம் விற்கிறாங்க. ஒரு தேங்காயும் ஒரு கற்பூரமும் நல்லா க பெரிய தேங்காய் ஒரு பெரிய கற்பூரம் வச்சு இருபது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறாங்க. வெளிக்கடைங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் போய் நீங்கள் தேங்காய் கற்பூரம் வாங்கி உடைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தேவஸ்தானம் போர்டே விற்கிறாங்க. நீங்கள் வெளியில் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளும் ஒரு தேங்காயும் ஒரு கற்பூரமும் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்றப்ப பார்த்திங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் எப்பயுமே கும்பிடுவேன். எனக்கு வந்து மெச்சூர் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னால் சின்ன வயசில் வந்து எனக்கு அதை கொடு இதை கொடுன்னுலாம் கும்பிட்ருப்போம். இப்போயும் நம்ம குடும்ப தேவைக்கு கும்பிடுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா என்னோடய மெயின் இது பார்த்திங்கன்னா இந்த உலகமே நல்லா இருக்கணும், அதில் வந்து நாங்களும் நல்ல மாதிரியே பொழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கும்பிடுவேன். இப்போ அடிஷ்னலாக சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நாங்கள் தேங்காய் உடைச்சிட்டு தேங்காய் வந்து உண்டியலில் போட்டு வந்துட்டோங்க. இந்த தேங்காய் உண்டியல் பார்த்திங்கன்னா நம்ம அன்னதான சாப்பாட்டில் யூஸ் பண்ணுற காலையில் தேங்காய் சட்னி, மதியானம் தேங்காய் துவையல் எல்லாத்துக்குமே இந்த தேங்காய் தாங்க போகும். அதனால் வந்து எப்பயுமே நம்ம போய் சாமி கும்பிட்டு வரப்போ ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிட்டு வந்தோமா நம்மளோட வேண்டுதலும் நிறைவேறும். ப்ளஸ் வந்து நம்ம அன்னதானத்துக்கு ஒரு தேங்காய் வந்து நம்ம டொனேட் பண்ண மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இது வந்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. சாமி கும்பிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே இருக்குங்க. சரி போய் அன்னதானம் சாப்பிட்லாம், நைட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அன்னதானத்தில் போய் சாப்பிட்டோம். ஏன்னா பத்தரை மணி வரைக்கும் தான் இருக்கும் அன்னதானம், அதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. போனோம் பார்த்திங்கன்னா அப்படி ஒன்றும் க்ரௌடுலாம் இல்லை, எல்லாம் மூணு ஹால் ஃபுல்லாக இருந்தது. நாலாவது ஹால் தான் நாங்கள் போகிறப்ப ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நாலாவது ஹாலில் போய் நீட்டாக சாப்பிட்டுட்டு வந்து எப்பயும் போலயே தெப்ப குளத்துக்கு வடக்கு சைடு நாங்களும் பாய் பெட்ஷீட்லாம் போட்டு படுத்து தூங்கிட்டோங்க. இந்த அன்னதான கூடத்தில் ஒரு ஹாலில் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது பேர் உட்கார வைக்கிறாங்க. அப்போ கணக்கு போடுங்க, ஒரு சிட்டிங்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் சாப்பிட்றாங்க. அது நாள் ஃபுல்லாக போடுறாங்க. காலையில் ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டோங்க. மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டு எல்லோரும் பாத்ரூம் போய் ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு அப்புறம் எங்கள் பசங்களுக்கெல்லாம் நான் நம்ம வண்டியிலே எல்லாம் பெட்லாம் ரெடி பண்ணி போட்டு விட்டு, சரி நீங்கள் தூங்கிட்டு வாங்க, மணி மூன்றரை தான் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பெட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் அவங்க படுத்துக்கிட்டு வந்து தூங்கிட்டு தான் வந்தாங்க.
காலையிலே பார்த்திங்கன்னா நாலு மணிக்கே பயங்கரமாக பிஸியாக இருக்குதுங்க. கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நம்ம குளிர் காலத்தில் போனால் குளிரும், மழை காலத்தில் போனால் மழை பெய்யும். ஆனால் இது பார்த்திங்கன்னா அப்படியே காலையில் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த வெயில் கால கிளைமேட்டுக்கு காலையில் குளு குளுன்னு காற்று சூப்பராக இருந்தது. காலையில் டிராஃபிக்கும் பார்த்திங்கன்னா ஓவரான டிராஃபிக்குங்க. ஏன்னா காலையில் மூணு மணிக்கு தான் அந்த கேட்லாம் திறப்பாங்க, டோல் கேட்டு. மேலே ஒரு டோல்கேட் இருக்கும், கீழே ஒரு டோல்கேட் இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா செக்கிங் பாயிண்ட்டு, மேலே வந்து டோல் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பன்னெண்டு டு மூணு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறப்ப நாங்கள் நான் ஏன்னா மூணு மணிக்கு போனால் நான் ஆல்ரெடி நான் அனுபவப்பட்டிருக்கிறோம். மூணு மணிக்கு போனால் வண்டியே நகர முடியாத அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்ட்டு தான் நான் ஒரு மணி நேரம் கேப் விட்டு தான் போனேன். அப்போவும் பார்த்திங்கன்னா நல்லா டிராஃபிக்காக தான் இருந்தது. அடுத்தது சரி நீங்களாம் போங்கன்னு முன்னாலே போங்கடா சாமின்னு அவனுங்க போகிற வண்டிக்கெல்லாம் வழி விட்டுட்டு நான் பொறுமையாக போனோம். ஏன்னா அந்த கிளைமேட்டை அப்படியே நம்ம ரசிச்சுக்கிட்டே போகலாம் அப்படின்ட்டு. காலையில் இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வந்து ஒரு பதினோரு மணிக்கு போயிடலாம், பதினோரு பன்னெண்டு மணிக்கெலாம் போய் சேர்ந்துடலாம். ஏன்னா வெயில் தாங்க முடியாது. ஏன்னா Tirupati யிலே இந்த வெயில் அப்படின்னா வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம்லாம் என்ன வெயில் அடிக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். அதனால் வந்து நம்ம மதியானம் ஒரு பன்னெண்டுக்கெலாம் வீட்டுக்கு போயிடலாங்கிற பிளானில் தான் போனோம். Tirupati மலையை விட்டு இறங்குற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பாதி மலையில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் பாருங்கள். ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். சிலை வந்து ஆஞ்சநேயர் சிலை நல்லா பெருசாக இருக்கும். ஒரு நாற்பது ஐம்பது அடி சிலை இருக்கும். நாங்கள் எப்பயுமே அங்கே வந்து சாமி கும்பிடுவோம். இந்த முறை அங்கேயும் வந்து வண்டி நிறுத்திட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரம்மா மட்டும் வந்தோம். ஏன்னா இப்போ பசங்களாம் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, அவங்கள ஏன் டிஸ்டர்ப் பண்ணணுன்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரம்மாவும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து ஆர்ஓ வாட்டர் அங்கேயே வரும். ஒரு பத்து லிட்டர் கேனில் ஒன்று பிடிச்சிக்கிட்டு அப்புறம் கிளம்பிட்டேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. இது நடந்து நம்ம Tirupati போகிற வழி பாதையும் அதை ஒட்டியே தான் இருக்கும். அந்த டைமில் யாரும் அலோவ் பண்ணலையாட்டிருக்குது. நாங்கள் தான் பார்த்திங்கன்னா நாங்களும் அந்த கடைக்காரங்க ஒரு ரெண்டு மூணு கடை இருந்தது, அது மட்டும்தான் இருந்தாங்க. பாருங்கள், யாருமே இல்லை பாருங்கள். இறங்குறப்பையும் பார்த்தீங்கன்னா சிட்டி வியூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏறுறப்ப இருந்த மாதிரியே தான் இறங்குறப்பையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம அடிவாரம் இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மலையில் இந்த Tirupati மலை பார்த்தீங்கன்னா ஏழு மலைன்னு சொல்கிறோம்ல, ஏழு மலையான்னு சொல்லுவோம். அதில் ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் தெரிவார். ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் வந்து விஷ்ணு தெரிவார். நம்ம ஏறுறப்ப நைட்டு ஏறினதுனால அதை உங்களுக்கு காட்ட முடியல. இது பாருங்கள், இறங்குறப்ப நாங்கள் கருடாழ்வார் சூப்பராக பார்த்தோம் பாருங்கள். அஞ்சு மணிக்கு எவ்வளோ கிளியராக இவ்வளோ வெளிச்சம் இருக்குன்னு நான் நினைச்சே பார்க்கலைங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
நம்ம இப்போ அடிவாரம் வந்துட்டோங்க. அடிவாரம் வரப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் அஞ்சு இருபது தாங்க இருக்கும். நல்லா விடிஞ்சிக்கிச்சு பாருங்க. இது கீழ் Tirupati யில் இருக்கிற கருடாழ்வார். சூப்பராக இருக்குங்க பார்க்குறப்பயே. அது கோல்டு கலரில் பெயிண்ட் பண்ணி பக்காவாக இருக்கும், அழகாக இருக்கும். அது நாங்கள் எப்போ போனாலுமே நம்ம ஏதோ ஒரு சொர்க்கலோகத்துக்கு வந்துட்ட மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். இந்த இடத்துல பாருங்கள், நம்ம காருக்கு முன்னால் ஒரு வேன் போயிட்டுருக்கும் பாருங்கள், டாடா ஏஸ் மாதிரி ஒரு வேனு. இதை பார்க்குறப்ப எல்லா அறிவாளிங்களும் நம்ம ஊரில் இருக்கிறாங்கங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், ஒரு வேனையே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க பாருங்கள். பலகை வச்சு ஏதோ வச்சு பிரிச்சிருக்காங்க. கீழே வந்து ஒரு குரூப் இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்குது. அவங்களும் லாங்கில் இருந்து தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு ட்ராவல் பண்ணுறப்ப தூங்குறதுக்காக இந்த மாதிரி வசதி பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்கள், ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா படுதாலாம் போட்டு கட்டியிருக்காங்க. மழை பெஞ்சாலும் நனையாது, வெயில் அடித்தாலும் ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நாங்களும் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு தான் வந்தோம் அந்த வேனை. அவ்வளோதாங்க. ஒரு வழியாக நம்ம வந்து அடிவாரம் Tirupati யிலேருந்து நேராக சித்தூர் பைபாஸுக்கு போகிறதுக்காக வந்துட்டோங்க. காலையில் நேரங்கிறதுனால ரோடெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுங்க. ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. எப்படினாலும் நம்ம ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து நம்ம வேலூர் தாண்டிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் வண்டியை அடித்து பிடிச்சி ஓட்டிகிட்டு வந்தோம். இப்போ இது பார்த்திங்கன்னா சித்தூர், சித்தூர்கிட்டருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு முன்னாலே பார்த்திங்கன்னா பைபாஸில் இந்த ரோடு இருக்குது பாருங்கள். ஒரு மலையை வந்து கரைச்சி நடுவில் வந்து பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பைபாஸ் ரோடு போகிறதுக்கு முன்னால் நம்ம சித்தூருக்கு உள்ளார தாங்க போய் போகணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சித்தூர் ரவுண்டானாகிட்டேருந்து நம்ம அவுட்டர்லேயே இந்த பைபாஸ் வந்துடுது. நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குதுங்க. ஒரு ஏழே கால் மணி இருக்குங்க. வேலூரை தாண்டியாச்சு. சரி, காலையில் வந்து நம்ம பாதாம் பால் குடிச்சிட்டு டிஃபன் முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டி வந்து வேப்ப மரத்து நிழல்ல இருந்தது, பைபாஸ் ஓட்டினாப்புலையே. அந்த நிழலில் வண்டி போட்டு நான் வந்து சமையல் பண்ணலான்னு ரெடி பண்ணிட்டேங்க. இந்த இடமே பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு பின்னால் பாருங்கள், அப்படியே மலைங்கெல்லாம் தெரியும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி சமையல் வந்து நம்ம குஸ்கா பண்ணலான்னு பிளான் பண்ணோங்க. நான் சின்ன டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி போட்டேன். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி நாய், ஒரு அம்மா நாய், ரெண்டு நாய் வந்துருச்சுங்க. சரி, உங்களுக்கு ஒரு டம்ளர் சேர்த்து போட்டால் தானே கட்டுப்படி ஆகுன்ட்டு அவங்களுக்கும் அப்புறம் ஒரு டம்ளர் சேர்த்து போட்டேங்க.
நாய்ங்களாம் நிற்கிது, அதுங்களுக்கு ஒரு டம்ளர் போட்டுருங்க. வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு போவீங்க. வெயிட் பண்ணுங்க.
நாய்ங்களுக்கு நல்ல அறிவு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நான் வந்து பாருங்கள், அரிசி ஒரு டம்ளர் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள் சாப்பிட்டு போவீங்கன்னு சொன்னேன். அது அந்த ரெண்டு நாயும் அங்கேயே தாங்க இருந்தது.
பசங்கள்லாம் எழுப்பிவிட்டு எல்லாம் ப்ரெஷ் பண்ணுங்கள், மூஞ்சி கழுவுங்கன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி விட்டாச்சுங்க. தண்ணி தான் நம்ம பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்டரே பிடிச்சிட்டு வந்தோம். அந்த ஆர்ஓ வாட்டர் வச்சு தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம்.
நம்ம Tirupati போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. இது இந்த பால் பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வாங்கினேன். அது அஞ்சரை மணி ஆறு மணி இருக்கும் ஆந்திராவில் வாங்கினேன். அங்கேயே வந்து நம்ம பாதாம் பால் போட்டு குடிக்கலான்னு சரி நம்ம தமிழ்நாட்டு பார்டருக்கே வந்துடலான்ட்டு இப்போ வேலூர் தாண்டி வந்துட்டோம். வேலூர் தாண்டி ஆம்பூர் பக்கமாக வந்துட்டோம். இந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து நம்ம பாதாம் பால் காய்க்கிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குஸ்கா செய்யலான்ட்டு அரிசி ஊற போட்டிருக்கேன். அரிசி ஊறுறதுக்குள்ளார நம்ம பாதாம் பால் குடிச்சிக்கலாம். இந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தேன். குஸ்காவுக்கு உண்டான பேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. ரெண்டு நாள் ஆகியும் ஒரு துளி வாசம் வரல, சூப்பராக இருக்குது. நல்லா என்ன ட்ரையாக வதக்கிட்டோம். இதுதான் வந்து பிரியாணி பேஸ்ட்டு நம்மளே வீட்டில் செஞ்சது. இதை
இந்த பேஸ்ட்டு எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்கள்.
வந்து இந்த மாதிரி ஏதாவது அவுட்டிங் போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா அங்கே போய் நம்ம பிரியாணி செய்கிற வேலையே மிச்சம். மெயினாக அந்த பேஸ்ட்டு செய்கிறதுக்கு தான் டைம் ஆகும். இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோமா இன்னும் நமக்கு டைம் மிச்சமாகும். இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றி அரிசி போட்டு குக்கரில் மூடி போட்டோன்னா நமக்கு சூப்பரான குஸ்கா ரெடி ஆயிரும்.
நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்த பிரியாணி பேஸ்ட்டை போட்டு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு மூணு நாள், என்னையோட மூணு நாள் ஆச்சுங்க. அதுக்கு முன்னாலேயே நம்ம பிரியாணி பேஸ்ட் செஞ்சு வச்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஆனால் ஒரு துளி வாசம் கூட வரலைங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, கெடாமல் இருந்தது. மெயினாக பிரியாணி குஸ்கா செய்கிறதுக்கு இந்த பேஸ்ட்டு நம்ம செய்கிறதுக்கு தாங்க டைம் அதிகமாக எடுக்கும். இதை வந்து நம்ம வெங்காயத்தை வதக்கி அது கரையிற வரைக்கும் வதங்கி அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் போட்டு பண்ணுறதுக்கு தான் டைமு கூட ஆகும். இந்த மாதிரி பேஸ்ட்டு நம்ம ரெடிமேடாக எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரியாணியோ இல்லை குஸ்காவோ எது செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப கம்மி டைம் தான் ஆகும். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா இந்த குஸ்கா செய்கிறதுக்கு எனக்கு பதினஞ்சே நிமிஷம் தாங்க ஆச்சு.
இங்கே நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறப்பயே நம்ம காதில் பார்த்திங்கன்னா மங்களகரமான இசை, நாதஸ்வரம், சுப்ரபாதம் எல்லாமே கேட்குது. ஏன்னா நம்ம Tirupati விட்டு நூற்றம்பது கிலோமீட்டர் வந்துட்டோம், இன்னமும் நம்ம காதுக்கு கேட்குதேன்னு ஒரு இதில் திரும்பி பார்த்தா அந்த மலைக்கு பக்கத்தில் ஏதோ கோயில் இருக்குதுங்க. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கோயில் என்ன கோயில்னு விசாரித்து பார்க்கலாம்.
குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுடுது வா வா, சூடு ஆனம்னாலும் சாப்பிடு. கொத்துப்படும்.
என்ன காலையில் சாப்பாடு சூப்பராக முடிஞ்சிங்க. சூப்பரான குஸ்கா, ரொம்ப டேஸ்ட்டான குஸ்கா, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குஸ்கா சாப்பிட்டுட்டு அப்புறம் வண்டியில் தர்பூசணி இருந்தது, அதை எடுத்து கட் பண்ணி ஆளுக்கு ரெண்டு துண்டு சாப்பிட்டோம். ரொம்ப அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. நான் மொதல் சொன்ன மாதிரி தாங்க, வெளியில் இந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா காரில் போகிற வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு அடுப்பு, ஒரு ரெண்டு பாத்திரம், இந்த மாதிரி பிரியாணி பேஸ்ட்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் சாப்பிடவே தேவையில்லைங்க. நீங்கள் ஹோட்டல்லையும் சாப்பிடவும் விருப்பப்பட மாட்டீங்க. இந்த மாதிரி மரத்து நிழல்ல உக்காந்து சமைச்சு சாப்பிட்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் அந்த அனுபவம்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணுங்க.
ஓகே, நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டாச்சு. இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா லஞ்சு சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தோம். பயங்கரமாக இப்போயே பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு பயங்கரமான வெயில் அடிக்குது. ஏன்னா அந்த வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பயங்கரமான வெயில்னு பேப்பரில் தான் நம்ம போட்டிருந்தாங்க. நேரில் வந்து பார்த்தா தான் தெரியுது. Tirupati யே பார்த்தீங்கன்னா பயங்கர வெயில். அதனால தான் நான் ரெண்டு நாளாக ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டோம். ரெண்டு நாளே போதும்ன்ட்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு இங்கேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரும். முந்நூறு வரும் இல்லை, இங்கேருந்து இன்னும் இரநூறு கிலோமீட்டர் தான் வரும். இரநூறு கிலோமீட்டர் வரும். நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டில் போய் ரிவ்யூ போடலாம்.
நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி எடுத்து கிளம்பியாச்சுங்க. கிளம்பி வெளியில் வரப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் கார்னர்லேயே ஒரு பொட்டி கடை மாதிரி ஒன்று இருந்தது. அது பார்த்திங்கன்னா நிரந்தரமான கடை இல்லை, அது வந்து பைக்லேயே செட் பண்ணி அது கடை மாதிரி கொண்டு வந்து நிறுத்தினார். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கம்மங்கூழ், பன்னீர் சோடா, லெமன் சோடா இதெல்லாம் விற்றுருக்குறாங்க. எங்களுக்கு அதான் வீட்லேயும் சொல்கிறாங்க பாருங்கள், எனக்கு தெரிஞ்சிருந்தால் நம்ம மொதல் வந்து குடிச்சிருக்கலாம் அப்படின்னாங்க. நேராக வீட்டுக்கு போகலான்னு தான் கிளம்புனோம். இப்போ ஆல்ரெடி நான் சொன்னேன் பாருங்கள், பக்கத்தில் கோயில் இருக்குது, அது என்ன கோயில்னு விசாரிக்கலாம்னு சொன்னோம்ல. விசாரித்து பார்த்தா அது விஷ்ணு கோயில் தாங்க, பெருமாள் கோயில் தான். அப்புறம் வீட்டில் வந்து சொன்னாங்க, நம்ம Tirupati மூலவர் தான் தரிசிக்க முடியல, இவரனாச்சும் போய் கும்பிட்டு போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு நான் வண்டி நிறுத்திட்டு துளசி மாலை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அது பார்த்திங்கன்னா மேலே ஒரு சின்னதாக ஒரு மலை மாதிரி இருக்குது. கேட்டில் வந்து உள்ளார வண்டி அலோவ் பண்ணல, நாங்கள் வெளியவே தான் நிறுத்திட்டு போனோம். இதுதான் பாருங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு.
பழம் இருக்குது.
மெயின் என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளார வந்ததுனால படி ஏற ஆரம்பிச்சதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சு ஒன்று இருந்தது. ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆனந்தகிரி ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம்னு போட்டிருந்தது. இது வந்து ஏற்கனவே இருந்த பழங்காலத்து ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயிலுக்கு மேலே தான் வந்து இவங்க வந்து விஷ்ணு கோயில் கட்டியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம வாங்கிட்டு போன தேங்காய் பழத்தெல்லாம் பிடுங்கிறதுக்கு வானர கூட்டம் அங்கே ஏகப்பட்டது இருந்ததுங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் கோயிலுங்கிறதுனால வானர கூட்டம் இருக்குது. நானும் தேங்காய் பழத்தெல்லாம் வேஷ்டிக்குள்ளார வச்சு ம மறைச்சி தாங்க கொண்டு போனேன். இல்லைன்னா மிரட்டியே பிடுங்குதுங்க. ஒரு வழியாக நம்ம மேலே வந்துட்டோம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில் பாருங்கள். இந்த கோயில் தான் ஆஞ்சநேயர் கோயில். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெப்ப குளம்லாம் இருக்குது. இடம் வந்து இப்போ தான் வந்து புதுசாக கட்டிகிட்டு இருக்கிறதுனால இன்னும் வந்து பராமரிப்பு பணியெல்லாம் நிறையா இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலேருந்து இன்னும் மேலே ஸ்டெப்ஸு போனால் தாங்க புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற விஷ்ணு கோயில் இருக்குது. இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோயில். இங்கே சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து மேலே விஷ்ணு கோயிலுக்கு படி ஏறினோம். இந்த கோயில் சோத்தில் இருக்கிற பிக்சர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற விஷ்ணு கோயில் கட்டினார் கட்டிகிட்டு இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ஓனர் ஆட்டம் இருக்குது. அவரோட ஃபோட்டோலாம் போட்டிருந்தது. அவர் வந்து கிருபானந்த வாரியார் கூட இருந்த ஃபோட்டோ, என்னென்னமோ ஃபோட்டோலாம் இருக்குது.
கரியில் மூடிய கூட்டங்கள் கடலோ கடல் அலையா அப்படின்னு பாடுறாருங்க அவரு.
அந்த கோயில் சுவத்தில் ஒரு குழந்தை படம் போட்டு ஒரு பேராகிராஃப் மாதிரி ஒரு வசனம் போட்டிருந்தது. அது வந்து குழந்தையும் தெய்வமும் பேசிக்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷனு. அதை நான் படித்து பார்த்தேன். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதில் வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்க தயாராகி கொண்டிருந்தது. அது வந்து பிறக்கிறதுக்கு முன்னால் கடவுள்கிட்ட கேட்குற மாதிரி போட்டிருக்கிறாங்க. குழந்தை கேட்குதான், இறைவா நீ என்னை பூமிக்கு அனுப்பப் போவதாக சொல்கிறார்கள். நான் இவ்வளவு சிறியவனாகவும் உதவியற்றவனாகவும் இருக்கிறேன். நான் இங்கு எப்படி வாழ முடியும் அப்படின்னு கேட்குதான். அது கடவுள் சொல்கிற மாதிரி போட்டிருக்காங்க. பல தேவதைகளில் உனக்கென்று இரண்டு தேவதைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அவர்கள் உனக்கென்று காத்திருப்பார்கள், உன்னை நன்கு கவனித்துக் கொள்வார்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறாராம். அதுக்கு வந்து அந்த குழந்தை வந்து கேட்குதான், ஆனால் இங்கே சொர்க்கத்தில் நான் பாடுவதையும் சிரிப்பதையும் தவிர வேறு எதுவும் செய்ததில்லை. நான் மகிழ்ச்சியாக இருக்க அது ஒன்றுதான் வேண்டும் அப்படின்னு க குழந்தை சொல்லுதான். அது கடவுள் சொல்கிறாராம், உனது தேவதைகள் தினந்தோறும் உனக்காக பாடுவார்கள். அவர்களது அன்பை உன்னால் உணர முடியும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் அப்படின்னு சொல்கிறாராம். குழந்தை கேட்குதான், எனக்கு மனிதர்கள் பேசும் மொழி தெரியாது, அவர்கள் பேசுவதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்குதான். அது கடவுள் சொல்கிறாராம், இது மிகவும் சுலபம். உனது தேவதைகள் நீ கேட்டறியாத இனிய வார்த்தைகளை சொல்லித் தருவார்கள். பொறுமையுடனும் அக்கறையுடனும் உனக்கு பேசுவது எப்படி என்று கற்றுத் தருவார்கள் அப்படிங்கிறாராம் கடவுள். அதுக்கு குழந்தை சொல்லுதான், கடவுளை ஏறிட்டு பார்த்து ஆவலுடன் கேட்டதான், நான் உன்னுடன் பேச விரும்பினால் என்ன செய்வது அப்படின்னுச்சான். அதுக்கு கடவுள் வந்து புன்னகைச்சிக்கிட்டே சொல்கிறாராம், உனது தேவதைகள் உனது இரண்டு கரங்களையும் சேர்த்து வைத்து எப்படி பிரார்த்தனை செய்வது என்று கற்றுத் தருவார்கள் அப்படின்னு சொல்கிறாராம். அதுக்கு வந்து அந்த குழந்தை வருத்தத்தோடு சொல்லுதான், நான் இனிமேல் உன்னை காணவே முடியாது, ஆகையால் நான் எப்போதுமே வருத்தத்தோடு தான் இருப்பேன் அப்படிங்குதான். இதிலிருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுளை வந்து நம்ம நேரில் பார்க்க முடியாது. கடவுளுக்கும் நமக்கு இருக்கிற தொடர்பு வந்து பிரார்த்தனை தான். பிரார்த்தனை மூலியமாக தான் நம்ம கடவுளை வந்து நெருங்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜுங்க. ஒரு வழியாக மேலே கோயில்கிட்ட வந்துட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பேக் சைடு, அந்த சைடு தெற்கு சைடு பார்த்தீங்கன்னா ரோடே வருது, காங்கிரீட் ரோடு. அதில் பைக் வருது, கார்லாம் வருது. அப்புறம் நாங்கள் விசாரித்தோம், இந்த மாதிரி நாங்களும் கீழே காரை போட்டுட்டு தாங்க வந்தோம், கேட்டுக்கு வெளியே பார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம், நீங்கள் தெரிஞ்சிருந்தால் இங்கே மேலே கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்ன விஷயம் தாங்க ரொம்ப அதிர்ச்சி. இது வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அலௌடு அப்படின்னாரு. சரி, அபிஷேகத்துக்கு எவ்வளோ ஆகுங்கன்னு கேட்டால் அபிஷேகத்துக்கு வந்து பதினையாயிரரூவா ஆகுங்களாங்க. பதினையாயிரரூவா கட்டினா தான் கார் மேலே வரும் அப்படின்னாங்க. சரி, ரொம்ப நல்ல விஷயந்தான், Tirupati Tirupati தான் அப்படின்னு நான் அப்பயே முடிவு பண்ணேங்க. இந்த மாதிரி கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெய்வம் இருக்கிறது உண்மை தான். ஆனால் இந்த மாதிரி கோயில் கட்டுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களோட எதிர்கால தலைமுறை வந்து செல்வ செழிப்போடு வாழணுங்கிற ஒரு பிஸ்னஸ் மோட்டிவோடு தான் இந்த மாதிரி கோயில் கட்டுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அங்கே வந்து சரி நம்ம இதை சொன்னோமா எங்கள் வீட்லேயும் எதுக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க, சாமி கும்பிட்ற இடத்துல வந்து சாமி கும்பிடுங்க, பணம் இருக்கிறவன் அதை பண்ணுறான், நம்மளை மாதிரி இல்லாதவங்க வந்து ஆண்டவனை ஒருத்தனையும் நினச்சிட்டு போகலாம் அப்படின்னாங்க. சரி அதுவும் வாஸ்தவம் தான்.
இல்லாதவனுக்கு ஆண்டவனே துணை. என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே? அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சாமிக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒன்றரை மணி இருக்குங்க. நாங்கள் வந்து தொப்பூர் கணவாய் வந்துட்டோம் ரிட்டன். நம்ம போகிறப்ப ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சாமி கும்பிட்டோம் பாருங்களா, அங்கேயே வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு, ஒரு முக்கால் மணி நேரம் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. என்னடான்னு பார்த்தா ஒரு லாரி வந்து பஞ்சர் ஆட்டம் இருக்குது, சரக்கு ஏற்றிட்டு வந்த லாரி. அது நடு ரோட்லேயே நின்னதுனால பயங்கர டிராஃபிக்கு. அது கிளியர் ஆகிறதுக்கே எனக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு வழியாக வீடு வந்து சேர்றப்ப பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து திரும்பவும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து Tirupati போவோம். கூட்டம் இல்லாத டைமில் போய் மூலவர் தரிசனம் பார்க்க போகிறோம். அந்த நம்பிக்கையோடு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.